சினிமா பிச்சைக்காரனை கோட்டீஸ்வரனாக மாற்றும். அதே போல் அதே சினிமா கோட்டீஸ்வரர்களை பிச்சைக்காரனாகவும் மாற்றும். யாருக்கு எது அமையும் என சொல்லவே முடியாது. சொந்த பங்களா, காஸ்ட்லியான கார், கழுத்தில் நகை என வலம் வந்த பல தயாரிப்பாளர்கள் படங்களால் நஷ்டப்பட்டு எல்லா சொத்துகளையும் இழந்து போன கதை நிறைய இருக்கிறது. அதனால் தான் இப்பொழுதெல்லாம் பெரிய நடிகர்களை வைத்து படம் எடுக்க தனி தயாரிப்பாளர்கள் முன்வருவதில்லை. ஏனெனில் அவர்கள் கேட்கும் சம்பளத்தை அவர்களால் கொடுக்க முடியாது. அதோடு அப்படி கடன் வாங்கி படம் எடுத்து அந்த படம் ஊத்திக்கொண்டால் நிலைமை மோசமாகிவிடும். விஜயை வைத்து மெர்சல் படம் எடுத்த தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் அதன் பின் இதுவரை படமே எடுக்கவில்லை. இதுதான் யதார்த்தம். சினிமாவில் கொடிகட்டி பறந்து ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது வேறு துறையில் சிறிய அளவில் வியாபாரம் செய்து வரும் பலர் இருக்கிறார்கள். அதேபோல் வேறு துறையில் திறமையாளர்களாகவும் தொழிலதிபராகவும் விளங்கி நஷ்டமடைந்து சினிமாவுக்கு வந்து கஷ்டப்படும் நடிகர்களும் சினிமாவில் இருக்கின்றார்கள். அதில் ஒருவர்தான் dharmaraj. இவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். இவர் இதுவரை குணச்சித்திர நடிகர் முதல் காமெடி நடிகர் வரை எழுபதற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். பார்ப்பதற்கு ஒரு சாயலில் இயக்குனர் மற்றும் காமெடி நடிகர் டி பி கஜேந்திரனை போலவே இருப்பார். சினிமா மீது இருந்த ஆர்வத்தில் முரளியின் இதயம் படத்தில் ஒரு காட்சியிலும் இவர் நடித்திருந்தார். அதன் பின் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதால் ஜவுளித்துறையில் வியாபாரம் செய்தார். விஜய் sethupathi நடிப்பில் வெளிவந்த sethupathi படத்தில் விசாரணை கமிஷன் அதிகாரியாக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இயக்குநர்களை கவர்ந்தார். அதன் பின் கனா, அரண்மனை மூன்று உள்ளிட்ட பல படங்களிலும் அசத்தியிருக்கிறார். ஊடகம் ஒன்றில் பேசிய dharmaraj, ஏறுனா பிளைட், இறங்குனா கார் என முப்பது வருடங்கள் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு எல்லாவற்றையும் இழந்து இப்பொழுது சினிமாவில் நடித்து வருகிறேன். கோடிகளில் செலவு செய்த நான் இப்போது இருநூறு ரூபாய்க்காக நடிக்கிறேன். துவக்கத்தில் கேலி கிண்டல்களை சந்தித்தாலும் இந்த அளவுக்கு நான் உயர்ந்ததற்கு காரணம் என் நம்பிக்கையும் என்னிடம் இருந்த திறமையும் தான் என சொல்லியிருக்கிறார் dharmaraj.